உலக தாய்மொழி தினத்தை முன்னிட்டு யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் சிறப்பு உரையரங்கம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசியில் வந்தை வட்ட கோட்டை தமிழ்ச் சங்கம் மற்றும் நடுக்குப்பம் அரசினர் உயர்நிலைப் பள்ளி தமிழ் மன்றம் இணைந்து உலக தாய்மொழி தினவிழாவை பள்ளி வளாகத்தில் நடத்தியது. இந்நிகழ்விற்கு தமிழ்ச்சங்க தலைவர் ரகமதுல்லா தலைமை தாங்கினார். பள்ளி தலைமை ஆசிரியர் ஜெய்சங்கர், சங்க துணைத் தலைவர் சீனிவாசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தமிழாசிரியர் வெற்றிவேல் வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளராக திருவண்ணாமலை மாவட்ட தமிழ்ச் சங்க பொதுச் செயலாளர் எழுத்தாளர் சண்முகம் பங்கேற்று யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் என்ற தலைப்பில் சிறப்புரை ஆற்றினார். மேலும் குழந்தைகளுக்கு தமிழ் மொழியிலேயே பெயர் வைக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் துணைத் தலைவர் தேவா, வந்தை பிரேம், துணை செயலாளர் தாம்பீம், செயற்குழு உறுப்பினர் ரஷீத்கான், முரளி, பட்டதாரி ஆசிரியர் கண்ணன் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். மேலும் தமிழ் சார்ந்த பல்திறன் போட்டிகள் சிறப்பிடம் பெற்ற மாணவர்களுக்கு பாராட்டுச் சான்றிதழ் வழங்கப்பட்டது. இறுதியில் சங்க செயலாளர் பாஸ்கரன் நன்றி உரை கூறினார். இதில் ஏராளமான மாணவர்கள் கலந்து கொண்டு பரிசுகளை பெற்றனர்.